இன்றைக்கி Annalakshmi Kitchenல கொங்கு ஸ்டைல் தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் ரெண்டு தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியை கொஞ்சம் மல்லித்தழை போட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுருக்கேன். கொஞ்சம் புளி எடுத்துருக்கேன். இந்த புளி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த வெயில் நேரத்துக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் மாதிரி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. நம்ம இது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகு. நீங்கள் மிளகு இடிக்கிறது இருந்தால் இடித்து போடுங்க. நான் வந்து பொடியாகவே வச்சுருக்கேன். அது மாதிரி சீரகம் கொஞ்சம் காரசாரமாக இருக்கட்டும், தேங்காய் பால் போடுறோம். அடுத்து என்ன தான் காஞ்ச மிளகா போட்டு தாளித்தாலும் ஒரு மூணு பச்சை மிளகாவை இடித்து வச்சுருக்கேன். அது மாதிரி ஒரு நாலஞ்சு பல் பூண்டு. நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ நம்ம இதை கலந்து விட்டு தாளிப்புக்கு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிங்கன்னா வாசமாக இருக்கும். இல்லை தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடிச்சு வர நேரத்தில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக போட்டுனாலும் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து ஊற்றிக்கலாம். நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் இது அளவாக இருக்கட்டும். தேங்காய் பால் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இதோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ரசம் நல்லா கொதிச்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் பாலை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க எவ்வளோ இருக்குங்கிறத. தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்கக்கூடாது. அதனால் நம்ம இது கொஞ்சம் அப்படி நுர கட்டி வரும்போது இறக்கிடலாம். நுர கட்டிட்டு வருது. இந்த நேரத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான தேங்காய் பால் ரசம் பார்த்துருக்கோம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.